அத்தை நீங்கள் கேட்ட மாதிரியே காஃபி போட்டிருக்கேன் அத்தை. சூடாகிறதுக்கு முன்னாடி குடிச்சிருங்க அத்தை. அதெல்லாம் இருக்கட்டும், எங்கே கிளம்பிட்ட? சாரியெல்லாம் கட்டிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டியே. அத்தை அம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அத்தை. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். என்னது அம்மா வீட்டுக்கா? சும்மா சும்மா அம்மா வீட்டுக்கு போயிட்டுன்னா வீட்டில் இருக்கிற வேலையில யார் பார்த்துக்கிறேன்? அம்மா யார் உன்னை முதல்ல கூட்டிகிட்டு போறா? நீயே போயிடுவியா? என் பையன்ட்டு கேட்டியா? ஏன்ட்டு கேட்டிங்களா? அதெல்லாம் போவேணாம், அப்புறமா போய்க்கலாம், போய் வீட்டில் வேலையை பாரு. சரி அத்தை, நான் போய் சமைக்கிறேன். டீ போட்டிருக்காப்ப, டீ மாதிரியே இருக்கு. ஐயோ அத்தை, அது டீ இல்லை காஃபி. தெரியும் தெரியும் எங்களுக்கு, சொல்லி பார்த்தேன். யார் அது நேரத்தில் ஃபோன் பண்ணுறது? அம்மா நான் தாம்மா உன் பொண்ணு வசந்தி பேசுகிறேன். எப்படிம்மா இருக்க? வீட்டுக்கு வரலான் இருக்கம்மா. அதான் வெளியே இருக்கீங்களா வீட்டில் இருக்கீங்களான்னு கால் பண்ணி கேட்கலான்னு பண்ணேன். அடியே தங்கம், உன்னை பார்த்து என் முட்டு நாளாச்சு. வாடி வாடி, என்ன கேள்வி இதெல்லாம் கேட்டுட்டு தான் அம்மா வீட்டுக்கு வருவியே நீ? சட்டுப்பட்டுன்னு கிளம்பி வந்துடணும், புரியுதா? வருவேன், மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வா. இல்லைம்மா நான் மட்டும் வரேன், அவருக்கு வேலை இருக்குமா. சரி சரி, சட்டுப்பட்டுன்னு சீக்கிரம் கிளம்பி வந்துடு. என் பிள்ளைய பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. போன வாரம் தான் அம்மாவும் அவளும் அப்படி பார்த்துட்டு கொஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சாம்மா. இவங்க நான் மட்டும் அடிக்கடி மீட் பண்ணிக்கிறாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சு. என் வீட்டுக்கார் வரட்டும், இன்னைக்கு இருக்குது ரெண்டில் ஒன்று பார்த்துறேன். வாடி வாடி மாவளே, என்ன முட்டை வரதுக்கு முட்டு நேரம் இங்கிருந்து இங்கே வர்றதுக்கு? சரி சரி உட்காரு. இதை பார்த்தியாம்மா, எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஆசை ஆசையாக பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை உன்ட்ட காட்டலான்னு தான் வந்தேன். இங்கே காட்டு சூப்பராக இருக்குடி. ஓ வட்ட கழுத்துக்கு சூப்பராக இருக்கும் போட்டா, ரொம்ப நல்லா இருக்கு போ. ஆமாம்மா ஆமாம்மா, நானே போய் செலக்ட் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்தோம். சரி சரி, உங்கள் அன்னிக்காரி அங்கிருந்து பார்க்குறா, எடுத்து உள்ள வை, அவ கண்ணில் படாமல் பார்த்துக்க. ஏம்மா ஏம்மா அப்படிலாம் சொல்கிற? அண்ணி ரொம்ப நல்லவங்கம்மா, அப்படிலாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. அடப்பாவீங்களா, நம்மளை பற்றி எப்படிலாம் பேசிக்கிறாங்க. அண்ணி வாங்க அண்ணி, இங்கே பார்த்தீங்களா என்ன புதுசாக வாங்கின நெக்லஸ் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு வசந்தி, சூப்பராக இருக்கு. உனக்கு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே நீ ரொம்ப thanks அண்ணி. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். என் பொண்ணுக்கு நல்லா மீன் குழம்பா வச்சு கொடுக்கணும் சரியா? அவளுக்கு மீன் தான் ரொம்ப பிடிக்கும். நீ போய் கடையாண்ட போய் மீன் வாங்கிட்டு வந்துரு, ஓடு. என்ன மீன் கிடைக்குதோ அதை கிடச்சி வாங்கிட்டு வந்துரு. சரிங்க தே, சரிங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏண்டி கூறு கெட்டவளே, நான் தான் எடுத்து உள்ள வைன்னு சொன்னல. ஒருத்தர் கண்ணு போல ஒருத்தர் கண்ணு இருக்காதேவி, அப்புறம் பொறாமப்பட்டுட்டானா அப்புறம் அந்த நகை வந்து இல்லாமல் போயிட போகுது. இல்லைம்மா அப்படியெல்லாம் அண்ணிலாம் நினைக்க மாட்டாங்கம்மா. ஏம்மா இப்படிலாம் யோசிக்கிறேன்? ஆறு மாதத்திற்கு முன்பு. இல்லைத்த பரவாயில்லத்த, வச்சுக்கோங்கத்த. நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் கொடுத்தா என்ன, அவர் கொடுத்தா என்ன, என்னால் முடிஞ்ச உதவி தானே. நீங்கள் இந்த நகையை வச்சு அவளுடைய கல்யாணத்தை முடிச்சிருங்க. நீங்கள் முதல்ல பிடிங்கத்த, என்னுடைய நகைன்னு நீங்கள் யோசிக்கவே வேணாம், புரியுதா? இதை வச்சு முதல்ல அவளுடைய கல்யாணத்தை முடிங்க சரியா? அவள் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கணும். சரி மருமவளே, ஏதோ நீ சொல்கிறேன்னு வாங்கிக்கிறேன். ஆனால் கூடி சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவேன் பார்த்துக்காம்மா. போனாதான் உனக்கு வேணும் இல்லையா, கண்டிப்பாக உன்ட்ட வந்து சேரும். என்ன வசந்தி, இப்போ சந்தோஷமா உன் கல்யாணம் நடந்த மாதிரி தான், கவலைப்படாத.
அடச்சே, என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே தான் நடக்குது. நம்ம வெளியே ஷாப்பிங் பண்ணும் போதே தான் இந்த மழை வரும். இருந்தாலும் என் மாமியாருக்கு இவ்வளோ இருக்கக்கூடாது. அவள் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் தான் என் நகையை கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வச்சு இந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாமல் என் கண்ணிலே படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்படி தான் இதெல்லாம் சொல்கிறாங்களோ தெரியல. எங்கன்னு போய் நான் மீன் வாங்குவேன்? இப்படி மழை பெய்யுது, இந்த மழையில் யாராவது கடையை போடுவாங்களா? வாங்கிட்டு போலி நான் வேற நெய்யி நெய்யின்னு கத்துவாங்க. நான் வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன் அந்த குடும்பத்தில். அவளுக்கு ஒரு நாயும் மருமவளுக்கு ஒரு நாயும் இந்த வீட்டில் மட்டும்தான் நடக்கும். அப்படியே மூலமாக நடந்து போவோம். இங்கே கடை இடை இருக்கான்னு தேடிட்டு ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தா விடிஞ்சிரும். இந்த மழையை நிற்கிற மாதிரி தெரியல. இவனை பார்த்தா மீன் விற்கிற மாதிரி தெரியலையே. இவன் தான் கடைக்கு ஓனரா? ஐயோ கடவுளே, நம்ம போகிற இடமெல்லாம் இப்படியே வந்து மாட்டுதே. ஒருவேளை இவனும் மீன் வாங்க வந்திருப்பானோ? பார்க்கவே ஒரு விசித்திரமாக இருக்கானே. ஒருவேளை போய் கேட்டு பார்ப்போம். இந்தாப்பா, இந்த மீன் கடைக்கு நீ தான் ஓனரா? மீன் என்ன விலை?
ஏங்கம்மா, என்னை பார்த்தா மீன் கடை ஓனர் மாதிரி தெரியலையா? இது என்னுடைய கடை தான், மீன் எல்லாமே என்னுடையது தான்.
தெரியாதனால தானே கேட்குறேன். யாருமே காணோம் மீன் வாங்க, நீங்கள் மட்டும் தான் நிற்கிறீங்க.
நானே இப்போ தான்மா வரேன். இதுக்கு மேலே தான் எல்லோரும் வந்து வாங்குவாங்க. நீங்கள் தான் மொதல் போனி, தயவு செஞ்சு ஏதாவது வாங்கிட்டு போங்க.
இந்த மீனெல்லாம் நீயே போய் பிரச்சனை பிடிச்சிட்டு வந்தியா?
ஆமாம் ஆமாம், நானும் எங்கள் எங்கள் கூட்டாளியெல்லாம் சேர்ந்து தான் வந்து எல்லா மீனையும் பிடிப்போம். தயவு செஞ்சு ஏதாவது வாங்கிட்டு போங்க.
அட வாங்க தானே வந்திருக்கோம், அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? வாங்குறோம் இரு. இந்தாப்பா மட்ட தம்பி, இந்த மீன் கடைக்கார ஓனர் எங்கே போயிட்டான்? அவனை கூப்பிடு.
என்னங்கம்மா, எல்லாருக்கும் என்னை பார்த்தா எப்படி நக்கலாக தெரியுதா? இந்த மீன் கடை என்னுடையது தான்.
எனது நீ தான் அந்த கடையோட ஓனரா? ஆ சரி சரி, நான் தெரியாமல் கேட்டுட்டேன்ப்பா மட்ட தம்பி. மீன் என்ன விலை சொல்லு. இப்படி வந்தீங்கன்னா யாருக்கு இருந்தாலும் சந்தேகம் தானே வரும். நாளையிலேருந்து என்ன பண்ணுற, நல்ல ஒரு சட்டையாக வாங்கி நல்லா கலராக போட்டுட்டு வா, சரியா? அப்போ தான் மீன் விற்கிற மாதிரி அடையாளம் தெரியும். அப்புறம் வரும்போது இப்படி அமைதியாக மூஞ்சி உருன்னு வச்சுட்டு வரக்கூடாது. சத்தமாக மீன் வேணுமா, மீன் வாங்குறீங்களாமான்னு கூவிக்கினே வரணும். இதெல்லாம் நான் உனக்கு சொல்லி தர வேண்டியதாக இருக்குது. இதுக்காகவே நீ எனக்கு மீன் சும்மா கொடுக்கலாம். சரி பரவாயில்ல, கொடுக்க மாட்டேன், உன்னை பார்த்தாலே தெரியுது. நாளையிலேருந்து நான் சொல்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வா. அதுக்கப்புறம் பாரு, உன் கடையில் அமோகமாக வியாபாரம் நடக்கும்.
சரி சரிங்கம்மா, நீங்கள் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க. நான் நாளைக்கு அதே மாதிரி செய்ய பார்க்குறேன். முதல்ல மீன் வாங்குங்க.
இருப்பா இருப்பா, முதல்ல வந்தது நான். நான் மீன் வாங்கிட்டு போகிறேன், எனக்கு ஆல்ரெடி டைம் லேட் ஆச்சு. அட யார் இது, நம்ம சரோஜா மருமவளாதே? ஆமாங்க நானே தான். சரி சரி, என்ன உங்கள் மாமியா மீன் வாங்கிட்டு வர சொன்னாளா? ஆமாங்க சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். என்ன விசேஷம் இன்னைக்கு திடீர்னு மீன்? நீங்கள் எதுக்கு வாங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன விசேஷம்? நானும் சும்மா தான் வந்தேன் இந்த பக்கம். அப்புறம் பார்த்தோமே என்ன மீன் இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன். நாத்தனார் வீட்டு வந்திருக்குது, அதுக்காக தான் மீன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஓ சரிம்மா சரி, வாங்கிட்டு போ. ஏன்ப்பா மத்தி மீன் இருக்குல்ல, அதுக்கப்புறம் வேற என்ன மீன் நல்லாயிருக்கும்? அட பாறை மீன் வாங்கிட்டு போமா, அதுவும் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா சாப்பிட்டு சூப்பராக இருக்கும் பார்த்துக்க. அப்போ சரி, அந்த ரெண்டு மீனும் ஒவ்வொரு கிலோ போட்டு கொடுப்பா. சீக்கிரம் கூட, எனக்கு டைம் ஆச்சு.
சரிங்கம்மா, போட்டு தரேன், வெயிட் பண்ணுங்க.
ஏம்பா தம்பி, இங்கே இரு கொஞ்ச நேரம், நான் போய் வீட்டாண்ட போய் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாத்திரமும் காசும் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ எங்கேயும் போயிடாத. எவ்வளோப்பா ஆச்சு?
இரநூறுவா ஆச்சுமா.
பரவாயில்லையே, கம்மி விலையாக தான் போட்டு கொடுக்குறியாட்டிருக்கு. சரி சரி, அந்த பக்கம் எங்கள் ஊர் பக்கமும் வா, நாங்கள் அடிக்கடி வாங்குவோம் மீனெல்லாம். சரியா?
சரி சரி, வரேன்.
காசு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. இதுங்களுக்கு வேறு போய் சீக்கிரம் போய் வீட்டில் மீன் குழம்பு வேறு வச்சு தரணும். இல்லை மீன் பொரியல் வேறு. நம்மளை ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. நம்ம அம்மா வீட்டுக்கு போக முடியல, இப்படி வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை செய்கிறதா இருக்குது. இந்த மீன் வாங்க போனவங்களும் இன்னும் காணுமே. எம்முட்டு நேரம் ஒரு மீன் வாங்குறதுக்கு என் பிள்ளை எப்போ குழம்பு வச்சு எப்போ சாப்பிடுவா, பசியோடு கிடப்பாளே. வந்துட்டியா மருமவளே? உனக்கு மீன் வாங்கிட்டு வரதுக்கு எம்முட்டு நேரமா? நீயே போய் கடல்ல போய் பிடிச்சிட்டு வந்தியாம்மா? இல்லை ஆறு ஏரி குளத்துல போய் நீ நீந்தி எடுத்துட்டு வந்தியா? எதுக்கு எம்முட்டு நேரம் சொல்லு? எப்போ வந்து நீ வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணி எப்போ சமைச்சு குழம்பு வைக்கிறது? அத்தை இல்லத்த, போகும்போதே செம்ம மழை வந்துருச்சு அத்தை. அதனால தான் ஒரு இடத்துல நின்றுட்டு அப்புறம் போய் வாங்கிட்டு வந்தத்த. எங்கேயுமே மீன் கடையே இல்லை பார்த்துக்கோங்க, மீனும் கிடைக்கல. அதனால தான் ரொம்ப தூரம் போய் வாங்கிட்டு வந்தேன். இது தெரியாமல் நீங்கள் என்ன திட்டுறீங்க? சரி சரி, உடனே கண்ணை கசக்க வேண்டியது எது சொன்னாலும். சரி சரி போ, போய் சமைக்கிற வழியை பாரு. சரி கிட்ட. இன்னைக்கு மட்டும் என் புருஷன் வரட்டும், மண்டையை உடிச்சு மாவிளக்கு வச்சிடுறேன். அங்கே என்ன சத்தம்? ஆ ஒன்றும் இல்லை. பையன் வரட்டும் இன்னைக்கு ஆஃபீஸில் இருந்து. வர வர அவ பண்ணுறது சரியில்லை, ஒரு வேலையை சொன்னால் செய்யாதே இல்லை. வரட்டும் பேசிக்கிறேன். இதை பாரும்மா, நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. சும்மா எப்போ பாரு நீ திட்டிகிட்டே இருக்க. அது இல்லாமல் அவங்க அம்மா வீட்டுக்கு போக விட மாட்டேங்கிறியா? சொல்லு, நான் உன் வீட்டுக்கு வர மாதிரி தானே அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்னு ஆசையாக இருக்கும். உன் பொண்ணுக்கு ஒரு நாயும் மருமகளுக்கு ஒரு நாயுமா? எனக்கு இந்த மாதிரி நடந்தா எப்படி இருக்கும் உனக்கு? அவங்க எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து நீ ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோமா, அவங்கள நீ நடத்துறதை பொறுத்து தான் என் பொழப்பு அவங்க நல்லா இருக்கும். என்னடி என்னடி மவளை இப்படிலாம் சொல்கிற? உன் பொழப்பு நல்லா தாண்டி இருக்கும். உனக்கு போய் நான் அதாவது இப்படி செய்வேன்னு நினைப்பேனா? என்ன நீ எதுவும் சொல்லக்கூடாது சரியா? அதானே? ஆமாம், அவங்கள நீ என்ன மாதிரி கொடுமைப்படுத்துறியோ அதே கொடுமை தான் நாளைக்கு என் மாமியாவும் எனக்கு பண்ணுவாள். இப்போ தானே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும், போக போக தானே தெரியும். நானும் கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒரு மாதம் தானே ஆகுது. சரிடி சரிடி, உனக்குலாம் அப்படிலாம் எதுவும் நடக்காதுடி. நான் நான் இனிமேல் உங்கள் அண்ணியை திட்ட மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன். அவள் நாளைக்கே அவங்க அம்மா வீட்டுக்கு போகட்டும், போதுமா? சரி பார்க்குறேன். இல்லைன்னா அண்ணாக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி வச்சிருவாம்மா, பார்த்துக்க. உங்கள் அண்ணக்கிட்ட எல்லாம் சொல்லாதடி, அப்புறம் என்ன பிடிச்சி கண்ட மீனுக்கு திட்டி போடுவான். இவ்வளோ பயம் இருக்குதுல்ல, அப்புறம் என்ன சும்மா சும்மா நீ பாவம் அவங்களே வா எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ இப்படி திட்டுற. நானாக இருந்தேன்னா அமுட்டு தான் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். சரிடி சரிடி வசந்தி, இனிமேல் பார்த்து நடந்துக்கிற விடு.